ஸோ அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ராசின்னு பார்த்தோன்னா ராசி யார் யாரெல்லாம் இந்த ரிஷபராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய ராசிநாதனே பார்த்தோம்னா சுக்ர பகவானாக வரார் ஸோ கட்டாயம் நீங்கள் தானம் செய்யக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமையில தானம் செய்ய வேண்டும் ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து எந்த ஒரு பொருளையும் கொடுத்தா நமக்கு செல்வம் குறையும் அப்படின்னு சொல்லுவதை கேட்டிருப்பீங்க அதெல்லாம் வந்து குறிப்பிட்ட பொருட்களுக்கு மட்டும்தான் இது வந்து சாத்தியம் ஸோ அதனால நீங்க பயன்படவே வேண்டாம் உங்களுடைய ராசிநாதன் அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நீங்க வந்து உணவு தானத்தை வந்து கட்டாயம் கொடுக்கணும் சோ அதுவும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில் எந்த ஒரு பெருமாள் கோயில்ல லட்சுமி தாயாருடைய சன்னதி இருக்கோ கட்டாயம் அந்த சன்னதிக்கு வரக்கூடிய யாசகம் கேட்கிற நபர்களுக்கோ அல்லது பக்தர்களுக்கோ உங்களால முடிந்த உணவு தானத்தை வந்து செய்யுங்க உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல விடுபடலாம் முக்கியமா பார்த்தோன்னா திருமண தடைகள் சுபகாரிய தடைகள் மாங்கல்ய தோஷம் நாகதோஷம் ஆகட்டும் அடுத்து பார்த்தோம்னா கலத்திர தோஷம் ஸோ இந்த தோஷத்திலிருந்து விடுபட இது ஒரு அருமையான தானமாக இருக்கு அது மட்டும் இல்ல வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே ஒரு கஷ்ட நிலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆகட்டும் பொருளாதாரத்துல முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி இவங்க எல்லாருக்குமே சரி ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த உணவு தானம் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும் மெயினாக சுக்கர பகவானுக்குரிய பொருட்கள் இனிப்பு கலந்து கொடுக்கணும் நீங்க கொடுக்கக்கூடிய உணவுலேயே வந்து ஒரு சாக்லேட் வைத்து கொடுக்கலாம் அல்லது பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தங்கள் அடுத்து கற்கண்டு சாதம் சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரியே கூட நீங்க தாராளமாக வந்து சமைத்து உங்க கையால வந்து அந்த தானத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள் மட்டும் இல்லை வாழ்க்கையில வந்து இந்த கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதுவுமே சரி படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்யறவங்களாலேயே பிரச்சனைகள் வரும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கடன் கடன் வாங்கி வாங்கி அதிகப்படியாக கடன் எதுக்கு வாங்கியிருப்பாங்கன்னா ஒன்று வீடு கட்ட வாங்கியிருப்பாங்க இல்லைன்னா வண்டி வாகனம் ஒரு லக்ஸரியான ஒரு கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இவங்க வந்து கடன் வந்து வாங்கியிருப்பாங்க சோ இந்த மாதிரி பார்க்குறப்போ கடன் பிரச்சனை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் மெஜாரிட்டியா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சோ கடன் பிரச்சனையில இருந்து ஒரு தீர்வு கொடுக்கணுன்னாலும் சரி கட்டாயம் நீங்க வந்து இந்த இனிப்பு பதார்த்தங்கள் கலந்து ஒரு உணவு தானத்தை கொடுத்து பாருங்க அதுவும் பெருமாள் கோயிலில் லட்சுமி தாயார் சன்னதியில அந்த நெய்வேத்தியத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த நெய்வேத்தியத்தை எடுத்துட்டு போய் உணவு தானம் உங்க கையால் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து பாருங்க ஸோ இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் சரி உங்க குடும்பத்துக்கும் சரி ஏற்படக்கூடிய கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தடங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் வந்து உண்டு